Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நர்சரியிலையும் சரி தோட்டத்துலேயும் சரி ஒரு ரோஜா செடியில் வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்கிறாங்க. அப்படி பூக்க வைக்கிறதுக்கு என்னென்ன பராமரிப்புகள் பண்ணுறாங்கன்றத பற்றி நாம் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஒரு காஞ்சு போகிற மாதிரி செடியாக இருந்தால் கூட அந்த செடியை நார்மலாக நம்ம ஒரு, அதாவது பெரிய பெரிய பராமரிப்புலாம் கிடையாது, நார்மலாக எல்லாருமே ரோஜா செடி வச்சுருக்க எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு நார்மலான ஒரு 5 டிப்ஸு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடியையும் இதே மாதிரி பூக்கள் வந்து பூக்க வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, ரோஜா செடியில் வந்து களைகள் வந்து முளைக்கும். அதாவது நீங்கள் தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை தரையில் வச்சுருந்தாலும் சரி, அப்படி வச்சுருக்கும்போது அந்த தொட்டியில் இருக்கும்போது அதை சுற்றி வந்து களைகள் வந்து தழைஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். அப்படி கவனிக்காமல் விடும்போது அதை என்ன செய்யும்னா, அந்த ரோஜா செடிக்கு போக வேண்டிய சத்துக்கள் எல்லாத்தையுமே அந்த களைகள் வந்து எடுத்துக்கும். அப்படி அந்த மண்ணில் இருக்க சத்துக்கள் எல்லாத்தையுமே களைகள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மண்ணுக்கு தேவையான நீங்கள் ஃபெர்டிலைசர் வந்து எந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து செடியில் வந்து ரிசல்ட் வந்து கிடைக்காது. அந்த களைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களுமே அந்த களைகள் எடுத்துக்கிறோம். பூக்களும் வந்து பூக்காது. பூக்கள் பூக்கணும்னா செடியில் தளிர் வரணும். அப்படி தளிர் வந்தால் மட்டும்தான் நம்ம செடியில் வந்து தழைஞ்சு வந்து அடுத்தடுத்து பூக்கள் வரும். பூக்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூக்களோட சைஸும் வந்து பெரிய பெரிய பூவாக வரும். மண்ணில் சத்து இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த களைகளை ரிமூவ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த சத்துக்கள் எல்லாத்தையுமே அந்த களைகள் எடுத்துக்கிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியில் ஒரு சின்ன களைகள் முளைச்சா கூட அந்த தூர் பகுதியில் இருக்க சின்ன சின்ன களைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்ததாக செகண்ட் டிப்ஸ் என்னென்னா, ரோஜா செடியில் வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன நாத்தாக நீங்கள் வாங்கிட்டு போய் வளர்க்கும் போதே அந்த ரோஜா செடியை கவாத்து பண்ணணும், கட் பண்ணி விடணும், பூக்கள் எல்லாத்தையுமே பறித்து எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து தளிர்கள் வந்து நிறைய வந்து தளிர்கள் வரும். அதாவது எப்படின்னா, நர்சரியில் நீங்கள் வாங்கும்போது ஒரு பிரான்ச் இருக்கா, 2 பிரான்ச் இருக்கா, 3 பிரான்ச் இருக்கான்னு இப்படி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் பிரான்ச் நிறைய வர்றதுக்கு நம்ம தான் நம்ம சைடில் இருந்து தான் அந்த செடியை வந்து பிரான்ச் நிறைய வர மாதிரி செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, நார்மலாக ரொம்ப பெரிய பராமரிப்புலாம் கிடையாது. நார்மலாக வந்து பூக்கள் வந்து பூத்துருக்க இடத்துல ஃபுல்லாமே கட் பண்ணி விடணும். நீங்கள் கட் பண்ணி விடும்போது தான் அந்த தூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சைடில் வந்து தளிர்கள் விட்டு கிளைகள் வந்து நிறைய கிளைகள் வரும். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், 2-3 பிரான்ச் இருந்த செடி தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 20 பிரான்ச்சுக்கு குறையில்லாமல் இந்த ஒரு 12 இன்ச் பாட்டில் இருக்க செடியில் வந்து 20 பிரான்ச்சுக்கு மேலேயே வந்து நிறைய கிளைகள் வந்து இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரோஜா செடியை எந்த அளவுக்கு கட் பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு செடியோட க்ரோத்திங் வந்து நிறைய இருக்கும். நீங்கள் எந்த ரோஜா செடி வச்சுருந்தாலும் சரி, நார்மலாக கலர்ஸுன்னு ரோஜா செடியிலே நிறைய வெரைட்டி இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ரோஜா செடி வச்சுருந்தாலும் சின்ன நாத்தாக வாங்கிட்டு போய் வச்சு வளர்க்கும் போதே அதை முடிஞ்ச வரைக்கும் கவாத் பண்ணி விடுங்க. நீங்கள் கட் பண்ணி விடும்போது தான் அடுத்தடுத்து தளிர்களும் நிறைய வந்து வந்து பூக்கள் வந்து பூக்கும். இப்போ ஒரு தளிரில் வந்து பூக்கள் வந்து பூக்குதுன்னா அதில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 5 பூ இல்லை ஒரு 10 பூ கூட வரும் ஒரு கிளையில்.
அதே இது ஒரு 10-20 கிளைகள் இருக்குன்னும் போது உங்களுக்கு தாராளமாக ஒரு செடியில் 100 பூக்கள் கூட பூக்க வைக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகளை வந்து கட் பண்ணி விட்டுங்க. கட் பண்ணி விட்டிங்கனாலே போதும். கையில் வந்து பூக்களை பறிக்காமல் சிசரில் வச்சு கட் பண்ணி விடுங்க. நிறைய தளிர்கள் வரும், நிறைய வந்து பூக்களும் பூக்கும். அடுத்தது மூணாவது டிப்ஸ், அது என்னென்னா ரோஜா செடி வாங்கி வச்சுட்டோம், தண்ணியை வந்து ஊற்றிக்கிட்டே இருந்தால் செடி வந்து தழைஞ்சு வந்துடும், பூக்களை வந்து நிறைய வந்து பூக்கள் பூத்துரும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. ரோஜா செடியை பொறுத்தளவுக்கு ஒரு நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு தேவையான அளவு தான் தண்ணி ஊற்றணும். இப்போ அளவுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி கொடுத்தாலும் அந்த ரோஜா செடிக்கு பயன் இருக்காது. அதாவது எப்படின்னா, இப்போ நமக்கு தண்ணி எந்த அளவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தான் தண்ணி நமக்கு வந்து குடிக்க முடியும். அதே மாதிரி ரோஜா செடிக்குன்னு ஒரு அளவு கணக்கு இருக்கும். இப்போ எவ்வளோண்டா, இப்போ நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி நம்ம ரோஜா செடிக்கு யூஸ் பண்ணுறோம்டா, அதே அளவு தான் ரோஜா செடிக்கு வந்து கொடுக்கணும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா தண்ணி அளவுக்கு அதிகமாக வந்து டெய்லியும் ஒரு நாளைக்கு 4 தடவை ஊற்றுறது, 2 தடவை ஊற்றிக்கிட்டே இருக்குது. அப்படி இல்லைன்னா தண்ணி தேங்கி இருக்கும்போதே இல்லை ஈரப்பதமாகவே இருக்கும்போது ரோஜா செடிக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது. அப்படி நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு அதிகமாக தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா வேர் பகுதி எல்லாமே அழுகி போயிடும். எதனாலன்னா ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் வேர்கள் வந்து நிறைய வேர்கள்லாம் வைக்காது. செடி ஒரு மரம் மாதிரியே இருந்தால் கூட அது வேர் பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி ஒரு அடி ஹைட்டுக்கு தான் வேரே மொத்தத்துக்கே இருக்கும். அதனால் தண்ணி தேங்காமல் மட்டும் வைங்க முடிஞ்ச வரைக்கும். தண்ணி நிறைய நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருந்தாலும் ரோஜா செடிகளுக்கு பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து அந்த அளவுக்கு நிறைய வந்து பூக்களும் வராது. ரோஜா செடியோட லீஃப் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய லீஃபாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். செடி பார்த்திங்கன்னா லீஃப்லாம் பிரைட்டாகவே இருக்கும். ஆனால் பூக்கள் பூக்கிற தன்மையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து குறைஞ்சிரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வராது. சாட்டாக சொல்லிட்டா முடிஞ்ச வரைக்கும் மண் வந்து நல்லா ட்ரையாக விட்டு ட்ரையாக விட்டு நீங்கள் தண்ணி ஊற்றினீங்கன்னா ரோஜா செடியோட லீஃபும் நார்மலாகவே இருக்கும். பூக்களும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும், தளிரும் நிறைய வந்து வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி வந்து ட்ரையாக விட்டு ட்ரையாக விட்டு ஊற்றுங்க. அடுத்தது நாலாவது டிப்ஸ். அது என்ன டிப்ஸ்னால், ரோஜா செடியை வந்து அதிகமாக வெயில் அடிக்குது, அப்படி இல்லைண்டா வெயில் படுற மாதிரி இடம் வந்து இல்லைண்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரோஜா செடிக்கு வந்து நிழல் படுற மாதிரி இடத்துல வந்து வச்சுருப்பீங்க. இப்போ நர்சரிக்கே நீங்கள் போய் ரோஜா செடி வாங்குறீங்கன்னா அந்த ரோஜா செடி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வெயில் படுற மாதிரி இடத்துல மட்டும்தான் ரோஜா செடிகள் வந்து வச்சுருப்பாங்க. அதே இது மற்ற வேறு எந்த செடி நீங்கள் வாங்கினாலும் அது ஒரு நார்மல் நிழல் படுற மாதிரியோ இல்லை ஒரு பாதி வெயில் அடிக்கிற மாதிரியோ அந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் டைம் வந்து சன்லைட் படணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸுக்கு குறையில்லாமல் 6 ஹவர்ஸுக்கு மேலே எவ்வளோ வெயில் வேணாலும் படலாம். மினிமம் வந்து 6 ஹவர்ஸ் சன்லைட் பட்டால் மட்டும்தான் நம்ம ரோஜா செடி வந்து நல்ல தளிர்கள் தலையும். நிறைய பேருக்கு வந்து அந்த பூக்கள் பூக்காமல் போகும். ரோஜா செடி வந்து நிழலில் வைக்கிறனால பூக்கள் வந்து பூக்காமல் போகும். அடுத்து அந்த நோய் தாக்குதல் அந்த மாதிரி ஏற்படும். ஒரு சிலருக்கு இலைகள் வந்து பெரிய பெரிய இலைகளாக வரும், ஒரு சிலருக்கு இலைகளே இருக்காது, ஃபுல்லாமே கொட்டி போயிடும். ஒரு சிலருக்கு அந்த இலையை சுற்றி வந்து கருகள் வரும். அந்த நிழலில் வைக்கிறனால ரோஜா செடிக்கு பார்த்திங்கன்னா 99% பார்த்திங்கன்னா ரோஜா செடி வந்து பால்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு சன்லைட் நீங்கள் அதிகமாக படுற மாதிரி இடத்துல வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். செடியோட லீஃபாக இருந்தாலும் சரி, செடியில் வர மொட்டுக்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நோய் தாக்குதலுமே இல்லாமல் செடி எப்போவுமே பிரைட்டாகவும் இருக்கும். பூக்களும் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரோஜா செடியை எந்த அளவுக்கு சன்லைட் படக்கூடிய ஒரு இடத்துல வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சன்லைட் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். அடுத்தது அஞ்சாவது முக்கியமான டிப்ஸ், அது என்னென்னா ரோஜா செடிகளுக்கு தேவையான மண் சத்துக்கு ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுறது. நீங்கள் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் வந்தும் யூஸ் பண்ணலாம். அதாவது எப்படின்னா வெர்மி கம்போஸ்ட்டு, இல்லைண்டா ஆட்டுச்சாணம், அந்த மாதிரி மண் சத்துக்கு தேவையான உரம். நீங்கள் எந்த உரம் யூஸ் பண்ணாலுமே ரோஜா செடிக்கு வந்து க்ரோத்திங் வந்து நல்லா இருக்கும். செடியோட தளிர்களும் நல்லா வந்துக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மண் சத்துக்கு ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுங்கள். இல்லை வீட்லேயே நீங்கள் நார்மலாக ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணணுண்டா நீங்கள் அந்த காய்கறி கழுவுற தண்ணியை வந்து ரோஜா செடிகளுக்கு வந்து ஊற்றலாம். மண் பகுதியில் செடிகள் மேலே தெளிக்க தேவை கிடையாது, மண்ணில் வந்து ஊற்றலாம். அதாவது எப்படின்னா ரோஜா அந்த காய்கறியில் பொறுத்த வரைக்கும் நுண்ணுயிர் சத்துக்கள் வந்து நிறைய இருக்கும் அந்த அழுகுன மாதிரி காய்கறியில். அதனால் அந்த மாதிரி தண்ணியை மட்டும் நீங்கள் ரோஜா செடிகளுக்கு மண் பகுதியில் வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா ரோஜா செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லை நான் ரோஜா செடி வந்து டக்குன்னு க்ரோத் ஆகணும், நான் செயற்கை முறையில் வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஃபெர்டிலைசர் ஷாப்பில் போய் டிஏபின்னு கேளுங்க. அது எப்படின்னா கடுகு மாதிரி குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் ரோஜா செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். வேறு மற்ற எந்த உரமுமே ரோஜா செடிகளுக்கு வந்து கொடுக்காதீங்க. அதாவது செயற்கை முறையில் இருக்க எந்த ஒரு உரத்தையும் நீங்கள் ரோஜா செடிகளுக்கு கொடுக்காதீங்க. ஏன்டா அதில் வந்து பவர் வந்து அதிகமாக இருக்கனால ரோஜா செடியோட வேர்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த ஃபெர்டிலைசர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரோஜா செடியே காஞ்சு போகிறதுக்கு 99% சான்ஸ் இருக்குது. அதனால் டிஏபியே பார்த்தீங்கன்னா ஒரு அளவு கணக்கு தான். ஒரு சின்ன நாத்தாய் இருக்குன்றதுக்கு ஒரு 5 கிராம் 10 கிராம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய நாத்தாய் இருக்குன்றதுக்கு ஒரு 20 கிராம் 25 கிராம் அப்படின்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரே இடத்துல கொடுக்கக்கூடாது. அந்த தொட்டியை சுற்றி அப்படியே சுற்றி போட்டு விட்டு லேசாக கிண்டி விடணும். அந்த மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 5 டிப்ஸை நீங்கள் புதுசாக ரோஜா செடி வாங்கினாலும் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இல்லை ஆல்ரெடி நீங்கள் ரோஜா செடி வச்சுருக்கீங்க, ஒரு டெத் ஆகிற கண்டிஷனில் இருக்குது, பூக்கள் வந்து பூக்காமல் இருக்குது, செடியில் நிறைய நோய் தாக்குதல் இருக்குது அப்படின்னு எந்த பால்ட்டி இருந்தாலும் இந்த 5 டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே உங்கள் ரோஜா செடி இப்போ எத்தனை வருஷமாக பூக்காமல் இருந்தால் கூட கரெக்டாக ஒரு 1 மந்தில் கண்டிப்பாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். புதுசாக ரோஜா செடி வாங்கினவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை ஆல்ரெடி ரோஜா செடி வச்சுருக்க அவங்களுக்கு பூக்கலைன்ற மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.